இதுவும் இந்த நேமம் பக்கம் பாலராமபுரம்ங்கிற நேமம் பாலராமபுரம் இடையில ஒரு டனல் தான் ரொம்ப லென்த்தியஸ்ட் டனல்ஸு பாருங்க. மற்றதெல்லாம் சின்ன, முதல்ல பார்த்தீங்கன்னா எண்பது மீட்டர் நூற்றி முப்பது மீட்டர் இப்படி தான் இருந்தது. இது கொஞ்சம் லென்த்தியஸ்ட். பாறசாலை தமிழக கேரள எல்லைக்குள்ளே நம்ம எக்ஸாக்ட்லி தமிழ்நாடு தாண்டி கேரளாக்குள்ளே என்ட்ரு ஆக போகிறோம். இந்த டனலுக்கு இந்த பக்கம் கேரளான்னு நினைக்கிறேன். எஸ், டூ ஃபிஃப்டி ஒன் இரநூத்தம்பத்தோராவது கிலோமீட்டரில் இருக்குது. இரநூறு மீட்டர். மெதுவாக போகுது பாருங்க. கும்மிருட்டு மையிருட்டு குகை. கும்மி குகைக்குள்ள எப்படி என்ன த்ரில்லிங்கா இருக்கும் பாருங்க. உள்ளுக்குள்ளே சூப்பரா கான்கிரீட் லைனிங் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. என்ன அருமையா இருக்கு பாருங்க. Two nought four meters. Tunnel number one starting from Trivandrum Central. கும்மிருட்டு குகை, இதையும் கான்கிரீட் லைனிங் பண்ணிருக்கிறாங்க சூப்பரா. என்ன அருமையா இருக்கு பாருங்க. இப்படி எடுக்கும் போதே இப்படி இருக்குது. உள்ள உள்ள லைட் போட்டிருக்கிறாங்க. ஏன்னா ஆஸ் பர் இது சேஃப்டி ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் மேலே ஒவ்வொரு டன்னாலே லைட்டிங் கம்பல்சரி இருக்கணுங்கிறது ரயில்வே சேஃப்டி ரூல்ஸு. அதனால வந்து இந்த இதில் போட்டிருக்கிறாங்க. சில இடத்துல லைட்டெல்லாம் ஆஃப் ஆகிருக்குது, லைட்டு இது பண்ணிருக்குது. நல்லா சூப்பராக பண்ணியிருக்கிறாங்கப்பா. கான்கிரீட் எல்லாம் போட்டு சூப்பராக நல்லா என்ன அருமையாக பண்ணியிருக்கிறாங்க பாருங்க. திடுக்கிடும் கும்மிருட்டு குகைக்குள் குதூகலமான ஒரு பயணம். என்ன அருமையாக இருக்கு பாருங்க.